ஓகே, அனைவருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் நேஷனல் எக்ஸர்வீஸ்மென் பார்ட்டி, தேசிய முன்னாள் இராணுவத்தினர் துவங்கிய புதிய கட்சிக்காக உங்க எல்லாரையும் எங்களோட தலைவரோட பிறந்தநாள் நாளைக்கு நாங்கள் சென்னை போகிறதால எங்களால் இங்கே இந்த ப்ரோக்ராமை சரியாக பண்ண முடியாதுன்ற காரணத்துக்காக இன்றைக்கே ஒரு சிறிய ப்ரோக்ராமை நாங்கள் இங்கே அரேஞ்ச் பண்ணி நம்ம கட்சியை பற்றியும் நம்ம தலைவரை பற்றியும் சொல்கிறதுக்காக தான் ஒரு சின்ன கூட்டத்தை கூட்டியிருக்கேன். இது வந்து டாக்டர் லயன் டாக்டர் சுரேஷ் பாபு, இவர் தான் இந்த நேஷனல் எக்ஸர்வீஸ்மென் பார்ட்டியை தொடங்கி வச்சவர். ஓகே, இப்போ இவர் சென்னையில் இருக்காரு. இந்த கட்சியோட ஆஃபீஸ் சென்னையில் இருக்கு. நாங்கள் எல்லாருமே பதவிக்காகவோ இல்லை வேற எதுக்காகவோ இந்த கட்சியை கூட்டல. நாளைக்கு எங்களுக்கு எங்கள் தலைவருக்கு முதல்வர் பதவி கிடைக்கும், இல்லை எங்களுக்கு வேற எதனா கிடைக்கும், காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும்ன்றதுக்காக இந்த கட்சியை நாங்கள் தொடங்கலை. நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற அநியாயம், அக்கிரமம் எது இருந்தாலும் தட்டி கேட்கறதுக்காக மட்டும்தான் இந்த கட்சியை தொடங்கியிருக்கிறோம். இது எங்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி இல்லை, இது மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி. அதனாலதான் எங்களோட பொன்மொழியே பாரத எல்லையை அன்று காத்தோம், இன்று மக்களை காக்க வந்துள்ளோம். நாங்க பணத்துக்காக வரல, நாங்க யாருக்கும் பணம் கொடுக்கறதுக்காகவும் வரல. எங்களை நம்புங்க, உங்களுக்கு எங்களால முடிஞ்ச எல்லா விஷயத்தையும் செய்வோம், எல்லா இடத்துலையும் வந்து நிற்போம். ஓகே, கிட்டத்தட்ட இப்ப இது ஒரு தேசிய கட்சி. எப்படி உங்களுக்கு திமுக, அதிமுக அப்படியெல்லாம் இருக்குதோ, அவங்கெல்லாம் மாநில கட்சிகள், அவங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான். இது தேசிய கட்சி, இது மொத்த இந்தியாவிலே இருக்கிற கட்சி. அதனால இந்த கட்சிக்குன்னு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டு இந்த குறுகிய காலத்தில் உருவாக்கி இருக்குது. என்ன வந்து எங்க கட்சியோட தலைவர் இந்த விழுப்புரம் மாவட்டத்தோட கழக செயலாளராக நியமிச்சிருக்காரு. அதே போல திரு சம்பத்குமார் அவர்களை மாவட்ட சுற்றுச்சூழல் அணி செயலாளராக நிரூபிச்சிருக்காங்க. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கட்சியும் எங்கள் தலைவரோட பெருமையும் பற்றி உங்ககிட்ட சொல்லி அவரையும் எங்கள் கட்சியும் வளர்க்கறதுக்கான ஏற்பாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுருக்கிறோம். ஸோ இவருக்கு பேரு சுரேஷ் பாபு, ஆனால் இவரோட அடைமொழி லயன். ஏன் தெரியுமா? இவர் இந்த கட்சியை தொடங்குறதுக்காக எந்த நாட்டிலும் எந்த இடத்திலும் ராணுவ வீரர்களுக்கான கட்சி இருந்ததே கிடையாது, அது எங்கேயும் அனுமதிக்கப்பட்டதே கிடையாது. ஆனால் முதல் முறையாக எங்களது தலைவர் 10-12 வருட கடின போராட்டங்களுக்கு பிறகு இந்த கட்சியை டெல்லியில போய் பதிவு பண்ணி நமக்கான கட்சியா உருவாக்கியிருக்காரு. ஏன் இவருக்கு 10-15 வருஷம் போராட்டம்னாக்கா, இவர்கிட்ட காசு இல்லை, இவர்கிட்ட பணம் இல்லை, இவர்கிட்ட நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு. இந்த 10-15 வருட காலங்கள்ல இவர் எவ்வளோ போராட்டம் நடத்தியிருக்காரு, எத்தனை மக்களை பழைய எவ்வளோ பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிருக்காருன்றதுக்கான வரிசையான லிஸ்டே கிடையாது. அவ்வளோ செஞ்சிருக்காரு. இவரோட ஹிஸ்டரியெல்லாம் பார்த்து படித்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் இவரோட கட்சியில் இணைஞ்சோம். ரொம்ப குறுகிய காலம், நாங்கள் இந்த கட்சியை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதம் கூட ஆகல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மற்ற கட்சி, நாம் தமிழர் கட்சியெல்லாம் எங்களை கூப்பிட்டு மேடை ஏற்றி நிற்க வச்சு பேசுகிற அளவுக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். அதுக்கான காரணம் எங்களுக்கு நாங்கள் பட்ட உழைப்பு, நாங்கள் இராணுவ வீரர்களா எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அன்னைக்கு பட்ட கஷ்டம், எங்கள் மேலே மக்கள் வச்சிருந்த நம்பிக்கை, அதனால இந்த கட்சி ஓரளவுக்கு.